நமஸ்காரம். நாம் வாழ்வது கலியுகத்தில். இந்த யுகத்தை கொண்டாடுகிறார்களா அல்லது இது குற்றம் அது குற்றம், இந்த தோஷம் அந்த தோஷம் என்றெல்லாம் கலியுகத்தை ஏசுவார்களா? பொதுவாக பார்த்தால் முதல் யுகம் கிருதயுகத்தை ஓஹோ என்று கொண்டாடுவார்கள். அடுத்தடுத்த யுகம் தேய்ந்து கொண்டே போகும், தர்மம் குறையும், இப்படித்தான் புராணங்களும் சொல்லுகின்றன. சரி, அப்படி என்னதான் தேயும்? ஒரு காலம் காலம் தானே. மக்களின் மாண்பு தேயுமா? குணங்கள் தேய்ந்து விடுமா? என்ன ஆகும்? அதற்கு பராசர மகரிஷி ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறார். சிந்தித்து பார்த்தால் ஆழமான விஷயம். நல்ல புத்திமான், ஞானமுடையவர், அறிவாளி, மூளை வேகமாக வேலை செய்யக்கூடியவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தால் அந்த புத்தியை எதற்கு பயன்படுத்துவார்? இந்த கலியுகமாக இருந்தால் பொருள் ஈட்டுவதற்கு பயன்படுத்துவார். நிறைய பணம் சம்பாதிப்பார். ஆனால் ஆத்ம ஞானத்தை வளர்த்து கொள்வதற்கு அந்த புத்தியை பயன்படுத்தி இருக்க வேண்டும். நான் யார், எதற்கு பிறந்தேன் என்பதை பற்றின ஆராய்ச்சி ஞானம். அதனால் அங்கிருந்து இழுத்துச் செல்லப்பட்டு பகவானை பற்றி தெரிந்து கொண்ட நியாயம். ஆத்ம பரமாத்ம ஞானத்தை சம்பாதிப்பதில் புத்தியை பயன்படுத்தி இருக்க வேண்டும். அது இல்லாமல் எப்படி பொருள் ஈட்டலாம்? இது முதல் மாறுதல். இருக்கட்டும், அடுத்த நிலைக்கு வருவோம். அந்த பணம் சம்பாதிப்பதில், அதை சேமிப்பதில், அதை பாதுகாப்பதில் உள்ள கஷ்டங்கள் தெரியுமா தெரியாதா? சம்பாதிப்பதில் கஷ்டம், அதை சேர்த்து வைப்பது இன்னும் கஷ்டம், அதை எல்லாரிடத்திலிருந்து பாதுகாப்பது இன்னும் துன்பம். இது என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லாமல் இருக்க வேண்டியது இருக்கிறதுலே கஷ்டம்.
இதெல்லாம் கலியுகத்தில் இருப்பவர்களுக்கு தெரியுமா தெரியாதா என்றால் தெரியும், ஆனால் தெரியாதுன்னு சொல்ல வேண்டும். தெரியும் என்றால் அந்த கஷ்டம் வேண்டாம்னு நிறுத்தி விடுவோமே. தெரிந்தும் தெரியாதது போல் இருக்கவே தானே தொடர்கிறோம். இது கலியுகத்தின் இரண்டாம் நிலை கஷ்டம். அடுத்தது, சரி, பொருள் இட்டு விட்டார், சேர்த்து வைத்து விட்டார், அதை எதற்கு செலவழிப்பார்? பொருள் சேர்ப்பது சேர்ப்பதற்குன்னு சேர்க்கிறாரா அல்லது செலவழிப்பதற்காக சேர்க்கிறாரா? செலவழிப்போம். கலியுகத்தில் சேர்க்கப்பட்ட பணம் தாங்கள் வீடு கட்டி கொள்வதற்காக பயன்படுத்தப்படும். இப்படி வீடு அப்படி வீடு பார்த்து பார்த்து செலவழித்து கட்டுவார்கள். யாருக்காக இருந்தாலும் ஒரு வாழ்வதற்கு ஒரு வீடு வேணும், உண்மை. அது 1 2 3 4 என்றெல்லாம் கட்டுவார்கள். வெவ்வேறு ஊரில் வாங்கி வைப்பார்கள். மூதாதையர்களின் சொத்து நமக்கு வந்தது வைத்துக் கொண்டிருக்கிறோங்கிறது வேறு. அதை மேலும் மேலும் பெருக்க வேண்டும். சரி, வீடு வாங்குகிறார்கள். ஆக பொருளீட்டிலிருந்து தங்களுக்கு வீடு வாங்கினார்கள். ஆனால் யாகம் செய்வோம், யஜ்ஞம் செய்வோம், கோவில் கட்டுவோம், பள்ளிக்கூடம் கட்டுவோம், மருத்துவமனை கட்டுவோம், கட்டுபவர்களுக்கு உதவுவோம், அதெல்லாம் குறையும். யாரோ ஒரு சிலர் ஓஹோன்னு செய்யலாம், அதை நான் மறுக்கவில்லை. நான் அதிக சதவிகிதத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சாஸ்திரங்களில் எத்தனை சதவிகிதம் கொடுக்க வேண்டும் தான தர்மம் என்றெல்லாம் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் தனக்கென வீடு கட்டிக் கொள்வார்கள். அந்த செலவு யாகத்துக்கோ யஜ்யத்துக்கோ மற்ற தர்ம காரியத்துக்கோ போகாது. சரி, போகட்டும், வீடே கட்டட்டும். அதே போல் கட்டின வீட்டில் யாரேனும் வறுமையில் இருப்பவர்கள், கஷ்டப்படுபவர்கள், அவர்களுக்கு வாழ இடம் கொடுத்து விடுவார்களா என்றால் அதுவும் இல்லை. தாங்கள் மட்டும்தான் வாழ்வார்கள். அப்படியே நாள்பட நாள்பட தர்ம சத்திரம் கட்டுவது, அன்னதான சத்திரம் கட்டுவது அதெல்லாம் குறைந்து விட்டதே.
இப்படி படிப்படியாக பார்த்து கொண்டு போனால் முதலில் புத்தியை ஆத்ம ஞானத்தை வளர்க்க பயன்படுத்தாமல் பொருள் ஈட்டினோம். அந்த சொத்தை சேமிப்பது காப்பது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா என்றால் தெரிந்தும் தெரியாது போல் செய்தோம். இன்னும் அடுத்தது, அந்த பொருளை யாகம் யஜ்ஞம் முதலானவர்களுக்கு பயன்படுத்தினோமா? மரம் நடுவதற்கோ குளம் வெட்டுவதற்கோ பயன்படுத்தினோமா? இல்லை. வீடு கட்ட பயன்படுத்துகிறோம். வீடு கட்டான்னு சொன்னாலே கிட்டத்தட்ட அது இயற்கை சூழலுக்கு எதிரானது. அப்படிதான் இந்த வீடுகள் கட்டப்படுகின்றன. அப்படி அகெயின்ஸ்ட் என்விரான்மெண்ட் தான் கட்டுகிறோம். சரி, கட்டியதாவது செய்தோம், அதில் வாழ்வதற்கு யாருக்கு வழிவகுத்தோம் என்று பார்த்தால் தாங்களே தான். பாக்கி பேருக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கவில்லை. இப்படி ஒவ்வொரு நிலையிலேயும் எது செய்ய வேண்டுமோ அதிலிருந்து மாறி இருக்கிறோம். இதைத்தான் அதரோத்தரம்னு சொல்லுவார்கள். கீழே இருக்கும் பொருள் எல்லாம் மேலே போய், மேலே இருக்கும் பொருள் எல்லாம் கீழே போனால், அதை போல் என்னென்ன பயன்பாட்டுக்கு இருக்க வேண்டுமோ அது அத்தனையும் மாறி இருக்குமானால் இது கலியுகம் என்பதை அடையாளம் கண்டு கொள்ளலாம். இப்படியே தான் இருக்கும் என்று பயப்படுத்துவதற்காக இதை அவர் சொல்லவில்லை. கலியுகத்தில் பொதுவாக இப்படி இருக்கும், நீங்கள் இப்படி இருக்காதீர்கள் என்று நம்மை பார்த்து கூறியிருக்கிறார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.